நான் ஒரு முன்மொழிவை செய்யும் போது மிகவும் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வைத்தியர் ramanathan archchuna அவர்கள் மிகவும் மோசமான முறையில் என்னை வாயை மூடு என்ற அளவுக்கு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி இவற்றுக்கு archchuna ramanathan, அதாவது TikTok Mp என்ன பதில் சொல்ல போகிறார் என்ற ஒரு ஆதங்கம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. மிகவும் பொய்யான காரணங்களை சொல்லி எப்படி சொன்னார் என்றால், நான் அந்த பணத்தை எடுத்து நான் அனுபவிக்க போறேன், அந்த ஆடு நனைகிறது அந்த ஓநாய் அழுதுதாம் என்ற மாதிரி அவர் சொல்றார். பிரதேச செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் இருந்தால் அவர்களை வைத்திருக்கட்டும், இவர் எடுத்து இவருடைய கையில் இவர் சும்மா தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த அபிவிருத்தி குழுவை குழப்பி இன்றைக்கு இந்த மரங்கள் அழிக்கப்படுவதற்கு அவர்தான் காரணமாயிருக்கிறார். அவர் உண்மையில் என்னத்துக்காக செய்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனது சுயநலத்துக்காக, தன்னுடைய விளம்பரத்துக்காக. அவரை போல் டிக்டாக் போடுவதான ஒவ்வொரு நாளும் பத்து டிக்டாக் எனக்கு போடலும் பல நூற்றுக்கணக்கான மரங்கள். இதுக்கெல்லாம் TikTok Mp பதில் சொல்ல முடியுமான்னு கேளுங்கள். இவற்றை நாங்கள் இவ்வாறு அனுமதிப்பதா, தொடர்ந்து அனுமதிப்பதா என்ற கேள்விக்கு TikTok Mp Archchuna ramanathan பதில் சொல்ல தயாரா? இங்கே பாருங்க, இந்த பனை மரங்கள் உண்மையில கற்பகதரு என்று சொல்லப்படுற இந்த பனை மரங்கள் இங்கு வெட்டப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த தடயங்கள் அழிக்கப்படக்கூடிய மாதிரி எரிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றது. பல மரங்கள் வெட்டுவதற்காக எரித்திருக்கின்றார்கள். பெறுமதியான மரங்கள் இங்கு வெட்டப்பட்டு இந்த தடயங்கள் தெரியாதபடி அழிக்கப்பட்டிருக்கின்றன. பல மரங்கள் இந்த உள்பகுதியை போய் பார்த்தால் தெரியும். எல்லா இடமும் இந்த தாறு மாறாக ஒரு அந்த நீதிமான் பனையை போல் செழித்து வளருவான் என்று சொல்லப்பட்டிருக்க, இங்கே இந்த நீதிமான்கள், அந்த நீதி உள்ளவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்ட மாதிரி இந்த பனை மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பாருங்க, எரிக்கப்பட்ட அடையாளங்கள் ஜூம் பண்ணி இங்கே பாருங்க, இதில் காய்க்கக்கூடிய பெண் மரங் பெண் பனை மரங்கள் மாறா ஒரு ஒரு ஈவு முறையில் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் முகமாலை என்ற இடத்துல ஒரு மோசமான யுத்தம் நடந்து அந்த நேரங்களிலும் பனை மரங்கள் அழிக்கப்பட்ட ஒரு மோசமான யுத்தம் நடந்த இடத்தில் இருக்கின்றது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பனை மரங்கள் வெட்டப்படுவதை நாங்கள் தடுப்பதாக இருந்தால் அதற்குரிய குற்ற காசுகள், அதாவது தண்ட பணங்களை பெரிதாக்க வேண்டும். பனை மரங்களை பிடுங்கி, அதாவது நாங்கள் வெட்டுவதை தடுப்பதால் மட்டும், சட்டங்களால் மட்டும் அதை செய்ய முடியாது, தடுக்க முடியாது. தேவையற்ற பனை மரங்களை முழுதாக பிடுங்கி மாற்றிடத்தில் நடுவதற்குரிய திட்டம் இருக்கின்றது. அதற்குரிய நிதி வேண்டும். அதாவது சில மரங்கள் வெட்டினார்களா இருந்தால் சில மரங்களை நாங்கள் பிடுங்கி நட வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. அதற்காக அந்த பேரிணையம், வடமாகாண பனைதன வள கூட்டுறவு சங்கங்கள் பேரிணையம் மற்றும் கௌரவ பெருந்தோட்ட இராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, பிரதி அமைச்சர் திரு பிரதீப் அவர்கள், கௌரவ பிரதீப் அவர்கள் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் எம்மிடம் வைத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த பனை மரங்கள் கண்மூடித்தனமாக இந்த முகமாலை பகுதியில் அழிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக சில சட்ட ஏற்பாடுகளை செய்வதற்காக, இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நான் கொண்டு செல்வதற்காக அல்ல, மீள்நடுகையை செய்வதற்கான நிதியை அரசு பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த வெட்டுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சங்கங்கள் கொடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அவர்களுக்கான பனிஷ்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் அதுவும் சட்ட ஏற்பாடில் உள்ள விடயத்தை சற்று ஒரு பொருத்தமான நடவடிக்கை, சட்டத்தில் உள்ள தெளிவற்ற விடயங்களை ஒரு தெளிவான முறையில் கொண்டு வருவதற்காக நான் ஒரு முன்மொழிவை செய்யும் போது மிகவும் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வைத்தியர் ramanathan archchuna அவர்கள் மிகவும் மோசமான முறையில் என்னை வாயை மூடு என்ற அளவுக்கு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தியதன் விளைவுகள் இது போன்ற விளைவுகளாகத்தான் இருக்கும். பெரும் அனர்த்தத்துக்கு நம்மை தள்ளிவிட்டிருக்கின்றன. இல்லாவிட்டால் நாங்கள் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவில் கதைத்த விடயங்கள் இன்று மக்கள் விரும்புவதால் சட்டமாயிருக்கும். இந்த பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்காது. இவற்றுக்கு அர்ச்சுனன் ராமநாதன், அதாவது TikTok Mp என்ன பதில் சொல்ல போகிறார் என்ற ஒரு ஆதங்கம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. நான் இன்றும் இந்த இடத்தை விஜயம் செய்திருக்கின்றேன். இன்று மருதங்கேணியில் ஒரு இருபத்தைந்து பனைமரங்கள் அளிக்கப்பட்ட இடங்கள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து முறைப்பாடுகள் வருகின்றன. சட்ட ஏற்பாடுகள் இல்லாமல் தனியே தலைவர் என்ற அதிகாரத்தை வைத்து இதனை செய்ய முடியாது. மிகவும் பொய்யான காரணங்களை சொல்லி எப்படி சொன்னார் என்றால், நான் அந்த பணத்தை எடுத்து நான் அனுபவிக்க போறேன், இந்த ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுதுதாம் என்ற மாதிரி அவர் சொல்றார். பிரதேச செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் இருந்தால் அவர்களை வைத்திருக்கட்டும், இவர் எடுத்து இவருடைய கையில். அப்படி ஒன்றுமே நடக்க வாய்ப்பில்லை. நாங்கள் இந்த அதிகாரத்தை காவல்துறையினரிடம் கொடுப்போம், எமது அபிவிருத்தி உத்தியோகர்களிடம் கொடுப்போம், மாவட்ட அலுவலர்களிடம் கொடுப்போம், மீண்டும் பிரதேச செயலாளருக்கே கொடுப்போம். அதாவது அனுமதி கொடுக்கிறவர்கள் என்ற முறையில் பனை மரங்களை எமது அலுவலர்கள் பார்வையிட்டு இது பெண் மரமா ஆண் மரமா வடலியா, இந்த வேலை பிரதேச செயலாளருக்கு இல்லை, மெண்டேட்டின் படியே இல்லை, இந்த பனை அபிவிருத்தி சட்டப்படி இல்லை. இவர் சும்மா தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த அபிவிருத்தி குழுவையை குழப்பி இன்றைக்கு இந்த மரங்கள் அழிக்கப்படுவதற்கு அவர்தான் காரணமாயிருக்கிறார். இது போன்ற விடயங்களை அவர் உண்மையில் என்னத்துக்காக செய்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனது சுயநலத்துக்காக, தன்னுடைய விளம்பரத்துக்காக அவர் நல்ல விடயங்களை தடுப்பதில் அவர் மும்முரமாக இருக்கிறார். நான் இந்த அறுபத்தைந்து நாட்களில் கிட்டத்தட்ட எழுபது விடயங்களுக்கு மேல் செய்திருக்கின்றேன். அவரை போல் டிக்டாக் போடுவானே ஒவ்வொரு நாளும் பத்து டிக்டாக் எனக்கு போடலும், அப்படி செய்ய போவதில்லை. இவ்வாறான விடயங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, எவ்வளவு அலங்கோலம் எங்கட சொத்துக்கள், எங்கட மக்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் காணி உரிமையாளர்களுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பை அனைவரும் தருகின்றேன்.
உண்மையில் இவ்வாறான ஒரு விடயத்தை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அடுத்த சந்ததிக்கு செல்ல வேண்டிய எம்முடைய வளங்கள் எமது கண்முன்னே அளிக்கப்படுவதை இவ்வாறு அர்ஜுனன் போன்றவர்களின் கருத்துக்கள் மடக்கி முறியடித்து வருகின்றன. அது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் முன்வைத்த கோரிக்கை என்ன? உண்மையில் இந்த கற்பக தருக்கள் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் குரல் கொடுத்தோம். உண்மையில் நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் அர்ஜுனன் ராமநாதன் பொய் கூறுவது போல் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்வதற்காக அல்ல. இந்த கற்பக தருக்களை பாருங்கள், எவ்வளவு அலங்கோலமாக செய்யப்பட்டிருக்கு என்று பாருங்கள். ஒரு திட்டமிட்ட ஒரு வள அழிப்பு. இங்கே பாருங்கள், தொடர்ச்சியாக பல நூற்றுக்கணக்கான மரங்கள். இதுக்கெல்லாம் TikTok Mp பதில் சொல்ல முடியுமான்னு கேளுங்கள். இவற்றை நாங்கள் இவ்வாறு அனுமதிப்பதா, தொடர்ந்து அனுமதிப்பதா என்ற கேள்விக்கு TikTok Mp Archunan Ramanathan பதில் சொல்ல தயாரா?